சென்னை பெருநகர மாநகராட்சி பெருங்குடி குப்பை கிடங்கில் இருந்து கைப்பற்றப்பட்ட பெண்ணின் உடல் பாகங்கள் குறித்த விசாரணை முடுக்கிவிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கூடுதல் தகவல்களை நமது முதன்மை செய்தியாளர் அன்சர் அலியிடம் கேட்கலாம். அன்சர் அலி, பெண்ணின் உடல் பாகங்கள் கண்டெடுக்கப்பட்ட சம்பவத்தில் ஏதாவது துப்பு துலங்கி இருக்கா?
தற்போதைய நிலவரப்படி அந்த உடல் பாகங்கள் வைத்து அந்த பெண் யாராக இருக்கக்கூடும் என கண்டறிய 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. சென்னை பெருங்குடியில் இருக்கக்கூடிய இந்த குப்பை கிடங்கிற்கு ஒரு நாளைக்கு ஏறத்தாழ 300 வண்டிகளில் நகரின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் குப்பைகள் கொண்டு வரப்படும். குறிப்பாக இந்த கொண்டு வரப்பட குப்பைகளை தரம் பிரிக்கும் பொழுதுதான் இந்த உடல் பாகங்கள் நேற்று மாலை 6 மணி அளவில் கண்டெடுக்கப்பட்டு போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குப்பைகள் அந்த தரம் பிரிக்கப்படும் போது இந்த உடல் பாகங்கள் கிடைத்த பகுதியில் வள்ளுவர் கோட்டம் பகுதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட குப்பைகள் தான் கொட்டப்பட்டிருந்தன எனவும், எனவே இந்த உடல் பாகங்கள் அங்கிருந்து குப்பைகள் மூலமாக இங்கு வந்திருக்கக்கூடும் என்கிற அடிப்படையிலும் தற்பொழுது விசாரணை நடைபெற்று வருகிறது. அதே வேளையில் இந்த பெண்ணின் ஆதார் இணைப்பை கொண்டு பெண்ணின் அடையாளத்தை கண்டறிய முடியுமா என்கிற கோணத்திலும் விசாரணை நடைபெற்று வருகிறது. நேற்று மாலை உடல் பாகங்கள் கிடைத்தவுடன் அவை குரோம்பேட்டையில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்ப வைக்கப்பட்டிருக்கின்றன. அங்கே தடயவியல் சோதனை மூலமாக பெண்ணின் கைரேகையை எடுக்கும் முயற்சிகளும் நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அவ்வாறு கைரேகையை பெற முடிந்தால் அந்த கைரேகை எந்த ஆதார் எண்ணுடன் ஒத்துப்போகிறது என கண்டறிந்து அது தொடர்பான தகவல்கள் மூலம் பெண்ணை கண்டறிவதற்கான முயற்சியும் நடைபெற்று வருகிறது. அதேவேளை 3 தனிப்படைகள் சென்னையின் பல்வேறு பகுதிகளிலும் இது தொடர்பாக ஏதேனும் பெண்கள் காணாமல் போன புகார்கள் ஏதேனும் இருக்கிறதா என்பது தொடர்பாகவும் விசாரித்து வருகிறார்கள்.